நாம் திவ்ய பிரபந்தங்களை பற்றி முன் கூறினோம். இப்போது ஒவ்வொரு ஆழ்வார்களின் பாசுரங்களை பற்றி பேசி விளக்கம் வழங்க உள்ளோம். முதலில் பெரியாழ்வார் அருளிச் செய்த திருப்பல்லாண்டுக்கு விளக்க உரை வழங்க உள்ளோம். இந்த நூல் தோன்ற காரணம், உலகங்களுக்கு எல்லாம் பதியாகவும் தானே தனக்கு ஈசனாகவும் நித்தியன் ஆகவும் மங்களகரனாகவும் அடியவர்களை தினைத்தனையும் நழுவ விடாதவனாகவும் இருப்பவன் கண்ணன் அச்சுதன் நாராயணனே. தானே ஈசன் என்று அகங்காரம் கொள்ளும் உருத்திரனுக்கும் தேவதைகளுக்கும் மேலான கண்ணனை சகலத்துக்கும் தலைவனாகவும் அனைத்தையும் நியமிப்பவனாகவும் அவன் சர்வ ஈசன் என்கிற சொரூபத்தை நினைத்து நம்முடைய உயிரின் சொரூபத்தை உணர்ந்து அவனுக்கே அடிமைப்பட்டு அந்த கண்ணனை விட்டு பிரிது ஒன்று புகழ் என்று சொல்ல செல்ல மாட்டேன். கண்ணனே காகுத்தனே நீர் இருக்க எப்போதும் அடியேன் அடியமா அடிமையாய் இருக்கிறேன். தேவாதி தேவனாய் சார்ங்கம் என்னும் வில்லையும் சங்கம் சக்கரம் கதை வாள் இவைகளை கையிலே உடையவனும் உலகங்களுக்கெல்லாம் ஓர் கண்ணாய் இருக்கின்றவன் ஆன கண்ணன் வாசுதேவனுக்கு அடியேன் அடிமை. கண்ணனே பரமாத்மாவே, எல்லா உயிர்களும் இயற்கையாகவே உனக்கே அடிமைப்பட்டவர்கள் என்பதனை நிரூபித்து கண்ணன் எம்பெருமானுக்கு அடிமைப்பட்டிருக்கும் குணத்திற்கு தக்கதான ஞானத்திற்கு தக்கதான குற்றேவலும் அன்பும் பேராக இருக்க இந்த தொடர்பை நிலைப்படுத்த வேண்டும். நீட்டிக்க கருணைக்கடலான அச்சுதன் கண்ணன் அறிவற்ற நிலையான அஞ்ஞானம் ஆகிற இருளை நீக்கிக் கொள்ளவும் நன்மை தீமைகளை ஆராய்ந்து அறிவதற்கும் விளக்கைப் போன்ற வேதங்களை கொடுத்தான். அந்த திருவிளக்கை கொண்டு கண்ணனை அனுபவிக்கிறவர் வெகு சிலரே. அந்த விளக்கு கிட்டாதவர்கள் கண்ணனை உணர வழியின்றி போனார்கள். இவர்களுக்கு தன்னை காட்டிக் கொடுப்பதற்காக தேசத்திலே மக்களோடு கலந்து உளவு காணும் அரசர்களைப் போல ராமன் கிருஷ்ணன் என்று பல அவதாரங்கள் செய்து வாக்கு சத்தியம், தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று அவர் வாக்கை நிறைவேற்றல் ஆகிற கடமைகளைச் செய்தும் வகுத்த செயலில் நாம் அடிமை செய்வதே இந்த உயிருக்கு சொரூபம்.
என்பதனை இளைய பெருமாள் இலக்குவன் மூலமாக காட்டிக் கொடுத்தும், தசரதனுக்குப் பிறந்தவன் எப்படி நாட்டை அபகரிப்பான், நாடும் அடியேனும் ராமன் உடைமை என்று பாரதந்திரியத்தை கண்ணன் ராமனுக்கே அடிமை என்பதை பரதாழ்வானை இட்டு உலகிற்கு உணர்த்தியும், பாபமற்றவனாய் ஐம்புலன் கலன்களை வென்றவனான சத்ருக்கணனை இட்டு அடியவருக்கு அடியவனாய் சத்ருக்கனாழ்வானை உலகிற்கு காட்டியும் அருளினான். ராமனாய் திருக்கிருஷ்ணனாய் வந்து அவதரித்து கழுத்தில் ஓலை கட்டிக்கொண்டு தூதனாகவும் தேர்ச்சாரதியாகவும் தான் தாழ நின்று பாண்டவருக்குச் செய்தான். ஞானியானவன் எந்த கர்மங்களை செய்கிறானோ அதையே ஞானமற்ற மனிதனும் உணராமல் செய்கிறான். இப்படி செய்ய வேண்டும் என்று உயிர்களுக்கு பரமனுக்கு ஆட்பட்டிருக்க வேண்டியதின் காரணங்களை சொல்லி அருளியும் தான் தாழ நின்ற சொன்ன இந்த பெருங்குணங்களை இவன் ஈசன் அன்று என்ற குற்ற குணத்தாலே சொல்லை கார்க்கடையிட்டதாலே உலகரை தன்வசப்படுத்தும் எண்ணச் செயல் ஈடேறின பாடில்லை. இனி நாம் பார்வை வைத்து முயல் பிடிப்பாரைப் போல உயிர்களில் ஒருவரை அல்லது சிலரை சஜாதியனாக கொண்டு சேதனரை வசீகரிக்க வேண்டும் என்று ஆழ்வார்களை பிறப்பித்து அருளினான். இதில் பெரியாழ்வார் சேதனராய் சக இனத்தைச் சார்ந்தவர் ஆகையாலே கண்ணன் செயல்களிலே சிறு சேவகம் செய்து வாழவேணும் என்று பார்த்து சிந்தித்து அது செய்யும் இடத்தில் அவனுகந்த அடிமையே சிறந்தது என்று அனுசிந்தித்து அவதாரங்களை ஆராய்ந்த இடத்திலே கம்சனுக்கு பணி செய்து போந்த மாலாக்காரர் வீட்டுக்கே சென்று பூமாலையை இறந்து தான் உகந்து சூட்டச் சூடின படியை தெரிந்து இந்த கண்ணனுக்கு பூ இடுகை ஒழிய வேறு குற்றேவல் இல்லை நமக்கு என்று திருநந்தவனம் செய்தார், ஈடுபட்டார். இப்படி ஈடுபட்ட இவரை தான் உகந்தவன் இந்த உலகர்களுக்கு இவருடைய திருவடிக்கீழ்குற்றேவலின் சீரையும் சிறப்பையும் காட்டிக் கொடுக்க நினைத்த கண்ணன் மணிவண்ணன் கேசவன் மதுரையை அரசாண்டு கொண்டிருந்த ஸ்ரீவல்லபதேவன் மிகவும் தர்மத்தை கடைப்பிடித்து வருபவனாக இருக்க தன்னுடைய குருவான செல்வ நம்பியிடம் தர்மத்தில் நிற்பவர்கள் செய்ய வேண்டியது கடைப்பிடிக்க வேண்டியதற்கு பிரமாணம் முடிந்த முடிவு என்ன, பரமன் யார் என்று வினவ பண்டிதர்களை திரட்டி வேதத்தின் அர்த்தத்தை நிர்ணயித்து அந்த வழியாலே பலன் புருஷார்த்தம் பெறவேணும் என்று சொல்ல வல்லபதேவனும் அப்படியே பெருஞ்செல்வத்தை வேத அர்த்த நிர்ணயம் செய்து பரமனை காட்டிக் கொடுப்பவர்களுக்கு என்று பொற்கிழியாகக் கட்டி பண்டிதர்களை நிர்ணயிக்கச் சொன்ன அளவிலே வடபெருங்கோயில் உடையான் ஆழ்வாரை சொப்பனம் சாதித்து நீர் போய் அந்த கிழியை அறுத்து கொண்டு வாரும் என்று அருளிச் செய்ய, அது ஞானமும் கல்வியும் உடையவர்களுக்கு ஆன வேலை அன்றோ என்று கையில் கோட்டுத் தழும்பை காட்டி கிழியை அறுக்கல் ஆகுமோ என்ன, அது உமக்கு பரமோ, நாமன்றோ அதற்கு கடவோம் என்று களைக்கோட்டு ஆழ்வாரை பெரியாழ்வாராக நிர்மை நிர்பந்தித்து அருள ஆழ்வாரும் பாண்டியனின் சபைக்கு எழுந்தருளின அளவிலே செல்வ நம்பியும் அரசனும் தெண்டனிட்டு வணங்க அதை கண்ட பண்டிதர்கள் எதிர்ப்பு தெரிவிக்க செல்வ நம்பியானவர் பரன் யார் என்பதனை உதாரண பிரமாணங்களைக் கொண்டு நிர்ணயம் செய்யும் என்று ஆழ்வாரும் கண்ணன் மணிவண்ணன் கச்சி வாய்த்த வடபெருங்கோயில் உடையான் அருளாலே மயர்வற்ற மதிநலம் பெற்றவராகி வேத வேதாந்தங்களின் முடிவான அர்த்தத்தை உபதேசித்து அருள பொற்கிழியும் தானே தாழ்ந்து ஆழ்வாரிடத்து மண்டியிட எதிர்ப்பு தெரிவித்த பண்டிதர்களோடு வணங்கின அரசன் திருவல்லப தேவனோடு வேறுபாடின்றி சகலரும் ஐயம் நீங்கி ஆனந்தராகி பாராட்டி ஆணை மீது ஏற்றி வணங்கி நாட்டு மக்கள் காணலாம்படி பரிவாரமாக அரச வீதிகளில் வலம் வர புத்திரர்கள் பாராட்டப்படும் சமயத்திலே மாதாபிதாக்கள் காண விழைந்து வருவது போல பிராட்டியும் தானுமாய் கருடன் ஏறி கண்முகப்பே உலோகோர் காணம் உலகோர் காணலாம்படி வர கண்ணன் பரிவாரங்களாம் பிரம்ம ருத்ராதி தேவைகளும் கண்ணன் பரிவாரங்களாம் பிரம்ம ருத்ராதி தேவதைகளும் ஆகாயத்திலே நெருங்கி நிற்கிற இதை கண்ணுற்ற ஆழ்வார் தன் வெற்றியைக் கண்டு மயங்கி ஆணவம் கொள்ளாது கண்ணனை நேரே காணப்பெற்று அவனுடைய சர்வஞ்சன் சர்வசக்தன் சர்வ இரட்சகன் சர்வ வியாபி ஆகிற அதிமானுடன் என்பதனை மறந்து தன்னை காத்து ரட்சித்து வரம் கொடுக்கிறவன் கொடுத்தவன் என்பதனையும் மறந்து அவனுடைய அழகு இளமை சௌந்தர்ய சௌகோ சௌக்குமாரியத்தைக் கண்டு சௌரியத்தை மறந்தவராய் இவனுக்கு என்ன தீங்கு வருமோ என்று காலம் அரசாளும் தேசத்திலே கண்ணடிப்படுதல் ஆவதே, அதனால் என் வருமோ என்கிற பயத்தாலே ஆனையின் மீதிருந்த மணிகளை தாளமாகக் கொண்டு பல்லாண்டு பாடி இசைத்து காலதேவனை அழிக்க முயற்சிக்கிறார். கண்ணன் தன் வீர வெற்றிகளைக் காட்டக் கண்டு மேலும் அஞ்சி காப்பிடுவதே தொழிலாய்ப் போந்தார் ஆகினார். அவாப்த சமஸ்த காமன் ஆகையாலே அனைத்து செல்வகம் செல்வங்களும் சேவகம் செய்யும் அவன் என்பதனை மறந்து ஒன்றாலும் ஒரு குறை இன்றிக்கே அனைத்தும் நியமிப்பவனாக இருக்கும் சர்வ நியந்தாவாக இருக்கும் ஈசனைக் கண்டால் நம்முடைய தேவைகளை இன்பங்களை அவனிடமிருந்து பெற வேண்டி இருக்க அவனை மங்களாசாசனம் செய்து அவனுக்கு தீம்பு வாராது இருக்க காப்பிடலாமோ என்றால் தம்முடைய அன்பாலே அப்படியானார். வாயுள் வையகம் கண்டவள் ஆனால் போலே ஆனார். என் பிள்ளைக்கு என் வருகிற என் வருகிறதோ என்று காப்பிடும் யசோதை போல் என்றுமாம். கண்ணன் மேல் காதல் அன்புதான் நம்முடைய பலன் பேருக்கு காரணம். அயர்வரும் அமரர்கள் அதிபதி அந்த வடிவழகோடே வந்து தோன்றின அளவிலே இவர் கால நீட்டிப்பும் பிரிவின்மையும் வேண்டினார். இவரின் பயத்தைக் கண்ட கண்ணன் மணிவண்ணன் ஆழியழ என்று நம்மாழ்வார் அருளிச் செய்த தன் வெற்றிகளைக் காட்ட அது கண்டு மேலும் அஞ்சி பல்லாண்டு இசைக்கிறார். அவனின் அடியவர் அன்பவரை காக்கும் செயல்களை சொல்லி. திருவல்லப பாண்டியன் செல்வநம்பியைக் கேட்டது பேறு அடையும் வழி யாது, யாவன் பரன் என்பதே. இதற்கு அவர் நாட்டார் இரவுக்கு பகலிலே பொருள் தேட வேண்டும், மழைக்காலத்திற்கு தேவையானதை வெயில் காலத்திலே பெற வேண்டும், மறுபடியும் பிறக்க நேரிடும் என்றால் இம்மை இம்மையிலேயே வினை செய்ய வேண்டும், அதனை அதிலும் மறுபிறப்பு வாராமல் உய்வதற்கு பரன் திருவடிகளிலே சரணடைய வேண்டும் என்ன, அந்த பரன் யார் என்ன, அதற்கு பண்டிதர்களை அழைத்து பரன் யார் என்பதை நிர்ணயம் செய்து கொள்ள வேண்டும் என்ன. களைக்கொல்லியான பெரியாழ்வாரை அனுப்பி எம்பெருமான் கண்ணன் அதனை செப்பின தானும் நேரில் வந்து காட்சி கொடுத்தான். தன்னுடைய மல்தோளின் ஆட்சியையும் தின்தோளின் ஆட்சியையும் வரலாறாக அவர் சொல்லும்படி ஆக்கி கொடுத்தான்.